இந்த வழிபாடு எதற்காக செய்யப்படுகின்றது என்பதை உணர்ந்து கொண்டு, இந்த சிவராத்திரி விழாவினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து கொண்டு ஒருமித்த மனத்தோடு இந்த நிகழ்வுகளை எல்லாம் சிறப்பாக செய்ய ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்போடு வேண்டுகின்றோம். உண்மையில் சிவராத்திரி என்பது விழா இல்லை என்பதை முதல் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சிவராத்திரி என்பது விரதம், நோன்பு. விழா என்பது ஆரவாரங்களும் கேளிக்கைகளும் மிக்கதாக இருக்கும், இருக்கலாம், இருக்க வேண்டும். ஆனால் நோன்பு என்பது இறைவனுடைய திருவடிகளை சிந்திக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். இங்கு கேளிக்கைகளுக்கும் ஆரவாரங்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்காமல் இறைவனின் திருவடிகளை சிந்திப்பதற்கு முக்கியத்துவம் கொடுத்து கிடைத்தற்கரிய இந்த வாய்ப்பினை, ஆண்டிற்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பினை, நம்முடைய ஆன்மாவை தூய்மையாக்கக்கூடிய உன்னதமான இந்த பொழுதினை, நம்முடைய வினைகளை எல்லாம் எரிந்து தீந்து போக செய்யக்கூடிய இந்த புண்ணியமிக்க வேள்வியில் கலந்து கொள்வதற்கு உண்மையில் நாம் எப்பிறவியில் செய்த தவமோ என்பதனை சிந்தித்து பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் ஆகிய மும்மூர்த்திகளும் தனித்தனி மலைகளில் அமர்ந்தருள்பாலிக்கக்கூடிய மும்மூர்த்தி மலைகளின் அடிவாரத்தில் சதாசிவ திருமேனி தாங்கி அறுபத்தி நான்கு பைரவர்களுக்கெல்லாம் தலைவனாக பைரவநாதன் என்று நாமம் தாங்கி இறைவனும் முப்புறம் எரிக்கச் செல்லும் பொழுது அவனுக்குள் இருந்து சக்தியாக வெளிப்பட்ட அம்மை திரிபுர பைரவி என்ற நாமத்தோடும் அருளாட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த புண்ணிய தலத்தை மிதிப்பதற்கு நாம் முதலில் தவம் செய்திருக்க வேண்டும். பொதுவா சிவாலயங்களுக்கு மகா சிவராத்திரி என்று செல்லுவதற்கே நமக்கு இறைவனுடைய அழைப்பு இருந்தால்தான் முடியும். அதிலும் கூட அந்த வழிபாடுகளை முழுமையாக மனம் தோய்ந்து செய்ய வேண்டும் என்றால் அதற்கும் கூட அவன் அருள் வேண்டும். ஏதோ சும்மா வந்தோம், இங்க நடக்கக்கூடிய பூஜையை பார்த்தோம் என்றில்லாமல் நீங்களும் எங்களோடு சேர்ந்து இந்த வழிபாட்டை செய்யுங்கள், நீங்களும் எங்களோடு சேர்ந்து இந்த வழிபாட்டை இணைந்து செய்யுங்கள் என்று அழைப்பு விடுத்து இங்கு நடக்கக்கூடிய கிரியைகள், இங்கு நடக்கக்கூடிய சடங்குகள் எல்லாம் வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்காகவும் தான் செய்யப்படுகின்றது என்பதை உணர்ந்து நேரத்தை வீணடிக்காமல் எதிர்வரக்கூடிய மணித்துளிகள் எல்லாம் ஒவ்வொரு நொடியும் கூட நம்முடைய உயிரையே புரட்டி போடக்கூடிய ஆற்றல் பொருந்திய நொடிகள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ என்று அடியார்கள் நாளும் நினைந்து நினைந்து உருகுவார்கள் இந்த ஒரு நாளுக்காக. மனிதர்கள் மட்டுமில்லை, தேவர்களும் கூட இந்த நொடிக்காக ஏங்குவார்கள் ஆண்டு முழுவதும். அப்படிப்பட்ட நேரத்தில் நாம் கூடியிருக்கின்றோம். கிடைத்த பெரிய ஒரு அரிதான ஒரு பொருள், வேறு யாரும் பார்த்திராத ஒரு பொருள், கோடிக்கணக்கான விலை மதிப்பு மிக்க ஒரு பொருள் உங்கள் கையில் கொடுக்கப்பட்டால் எப்படி நீங்கள் அதை உயர்வாக எண்ணுவீர்களோ, எப்படி உங்கள் மனம் அப்பொருளை விட்டு வேறொன்றை சிந்திக்காதோ, எப்படி உங்கள் கண்கள் அப்பொருளை விட்டு வேறொன்றையும் பார்க்காதோ, அந்த நொடியை எப்படி நீங்கள் உணர்வீர்களோ, அந்த களிப்பில், அந்த மகிழ்ச்சியில், அந்த ஆனந்தத்தில் இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா மற்ற நாட்கள் எல்லாம் நாம கோயிலுக்கு போவோம், சாமி கும்பிடுவோம், ஆலயத்தை வலம் வருவோம். ஆனால் இந்த நேரத்தில் செய்யக்கூடியதுதான் நிறைவான பலனை தரக்கூடியது. மற்ற நேரங்களில் உண்பதற்கும் நன்றாக பசி பசிக்கின்ற பொழுது உண்பதற்கும் வேறுபாடு இருக்குதானே. எதையோ ஒண்ணு யாராவது கொடுத்தாங்க, சாப்பிட்டோம். ஆனா அதனுடைய சுவையோ அதனுடைய தேவையோ அப்பொழுது இல்லை. ஆனா நன்றாக பசி எடுக்கும் போது நம்ம கிட்ட உணவு கொடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும்? ரெண்டுத்துக்கும் வேறுபாடு, ரெண்டுமே சாப்பிடுறது தான். ஆனால் அந்த நேரம் அப்படி இது நம்முடைய உயிரானது பசித்திருக்கக்கூடிய நேரம். எதற்காக? சிவனருளுக்காக பசித்திருக்கக்கூடிய நேரம். நம்முடைய வயிறு பசித்திருக்கிற நேரத்தை நாம் உணர்றோம். ஆனா உயிர் பசித்திருக்கிற நேரத்தை உணர்றோமான்னா இல்லை. ஏன்னா வயிறு பசித்திருக்கிற நேரத்தை நம்ம உணர்ந்துக்கிறோம். எப்படியாவது ஒண்ணு சோர்வாயிடுறோம், வயிற்றுல சத்தம் வருது, எந்த வேலையும் செய்ய முடியறதில்லை. அப்போ வயிறு பசித்திருக்கிற நேரத்தை நாம் உணர்றோம். ஆனால் உயிர் பசித்திருக்கு, அதற்கு உணவு கொடுக்கணும் தானே. உயிருக்கு கொடுக்கக்கூடிய உணவு இந்த வழிபாடு. உடம்புக்காக நாம் எத்தனையோ செய்துகிறோம். அழகான ஆடைகளை உடுத்திக் கொள்கிறோம், அரிதாரம் பூசிக்கொள்கிறோம், நறுமணம் தரக்கூடிய பூச்சிக்களை எல்லாம் அணிந்து கொள்கிறோம், ஆபரணங்களை எல்லாம் சூடிக்கொள்கின்றோம். சரியாக இருக்கின்றதா என்று, ஒப்பனை சரியாக இருக்கின்றதா என்று ஒரு முறைக்கு பத்து முறை நிலை கண்ணாடியில் நம்மை பார்த்துக் கொள்கிறோம். இதையெல்லாம் உடலுக்காக செய்கின்றோம். ஆனால் உயிர்க்காக, அந்த உயிருடைய பசிக்காக நாம் செய்ய வேண்டியதை மறந்து போகின்றோம்.
அதனால் இந்த இரவு பொழுது, எதிர்வரக்கூடிய இரவு பொழுது முழுவதும் நம்முடைய உயிருக்கான பசிக்கு உணவிடக்கூடிய நேரம். இதை சாதாரணமாக கருதி மனதை அங்கும் இங்கும் அலைப்பாய விடாதீர்கள். உங்கள் உயிர் உங்கள் உடலில் இருப்பதையே உணராமல் அப்படி லேசாக இந்த வழிபாட்டில் அமர்ந்திருக்கணும். நான் இந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறேன், நான் இதுக்காக வந்திருக்கிறேன், நான் இங்க அமர்ந்திருக்கிறேன், இப்ப மாலை, இன்னும் கொஞ்ச நேரத்துல இரவாயிடும். தாகம், பசி, தூக்கம், விருப்பு வெறுப்பு, கோபம், மகிழ்ச்சி எதுவும் இல்லாமல் நான் வேறு அவன் வேறு இல்லை என்ற ஒரு அத்துவித கலப்பில் ஆனந்தமாக நீங்கள் அமர்ந்திருந்தீர்கள் என்றால் ஈசனுடைய அருளை உணரவும் பெறவும் முடியும். அன்றி சும்மா உட்கார்ந்துட்டு இருந்தீங்கன்னா அதை உணர முடியாது. உண்டால்தான் பசி தீரும், பருகினால்தான் தாகம் போகும், தேடினால்தான் உயிர் உன்னத நிலையை அடையும். தேடுங்கள், அவன் நம்முள் இருக்கின்றான்.